பாஜக பாசிச அரசு தனது பெரும்பான்மை பலத்தை கொண்டு நிறைவேற்றியிருக்கிறது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக செய்யப்படுகிற நடவடிக்கை என்னும் பெயரில் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இந்த அநீதியை அவர்கள் அரங்கேற்றியிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களின் நலன்களுக்காக இறைவனின் பெயரால் சமர்ப்பிக்கப்பட்ட சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதனை நிர்வகிக்கும் பொறுப்பை இஸ்லாமிய சமூகம் அதற்கான குழுவை அமைத்து நிர்வகித்து வருகிறது. வேறு எந்த மதத்தின் சொத்துக்களின் நிர்வாகத்திலும் தலையிடாத இந்திய ஒன்றிய அரசு இஸ்லாமியர்களின் சொத்து நிர்வாகத்தில் அடாவடித்தனமாக தலையிடுகிறது. சட்டத்தின் பெயரால், ஜனநாயகத்தின் பெயரால் இந்த அடாவடியை அரங்கேற்றியிருக்கிறார்கள். இஸ்லாமியர் அல்லாதவர்களை தேசிய அளவிலான வக்ஃபு கவுன்சிலிலும் மாநிலங்களின் அளவிலே இயங்கக்கூடிய வக்ஃபு வாரியங்களிலும் நியமிக்கிற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கு அவர்கள் சொல்லுகிற விளக்கம் வெளிப்படைத்தன்மை என்கிறார்கள். இந்துக்களின் சொத்து நிர்வாகத்தில் இந்துக்கள் மட்டுமே இருக்கிறார்கள். கிறித்தவர்களின் சொத்து நிர்வாகத்திலும் இன்றைய நிலை வரையில் கிறித்தவர்கள் மட்டுமே இடம்பெறுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு மதத்தின் சீக்கியர் உள்ளிட்ட சொத்து நிர்வாகத்தில் வேறு எந்த மதத்தை சார்ந்தவர்களும் இல்லை. ஆனால் பௌத்த மதத்தில் புத்தகயாவில் மகாபோதி விகாரில் பௌத்தர் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக நியமித்து இன்றைய வரையில் அதை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். இது 1949 நிகழ்ந்தாலும் கூட இன்றைய வரையில் அது நீடிக்கிறது. இந்த போக்கை எதிர்த்து பிக்குகள் புத்தகயாவிலே தொடர்ந்து உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் பீகார் மாநில அரசோ இந்திய ஒன்றிய அரசோ அதை பொருட்படுத்தவில்லை. ஆக ஒட்டுமொத்தத்தில் சிறுபான்மை மதங்களை சார்ந்தவர்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்க முடியாது.
பெரும்பான்மை என்னும் பெயரில் அவர்களின் வாழ்வாதார உரிமைகளில் தலையிடக்கூடிய ஒரு அரசாக இந்த பாஜக பாசிச அரசு விளங்குகிறது. இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக கடுமையாக கண்டிக்கிறது, வன்மையாக கண்டிக்கிறது. மக்களவையிலும் எதிர்த்து இந்த சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து வாக்களித்திருக்கிறோம். வருகிற ஏப்ரல் 8ஆம் தேதி tamilnadu முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் வக்ஃப் சட்ட திருத்த சட்டத்தை எதிர்த்து, திருத்த சட்டத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். உச்ச நீதிமன்றத்திலும் இதனை எதிர்த்து வழக்கு தொடுக்க இருக்கிறோம். இந்திய அளவில் ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து இதனை எதிர்த்து போர்க்குரல் எழுப்ப வேண்டிய ஒரு வரலாற்று கட்டாயம் எழுந்துள்ளது. 232 வாக்காளர்கள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த திருத்தச் சட்டத்தை எதிர்த்து வாக்களித்திருக்கிறோம் மக்களவையிலே. மாநிலங்களவையில் 95 பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை சார்ந்த அதிமுகவும் மாநிலங்களவையிலே எதிர்த்து வாக்களித்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. இந்த அடாவடித்தனத்தை எதிர்த்து ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அனைத்து ஜனநாயக சக்திகளுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
சார், மைனாரிட்டி அரசுன்னு சொல்லி பிஜேபி மைனாரிட்டி அரசுன்னு சொல்லி சொன்னாங்க. சட்டத்தெல்லாம் நிறைவேற்ற முடியாதுன்னாங்க. இப்போ சட்டம் பாஸ் ஆகிது, மசோதா பாஸ் ஆகிருக்கு. எப்படி சாத்தியம்?
கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு இந்த வெற்றியை சாதித்திருக்கிறார்கள். அரசியல் காரணங்களுக்காக கூட்டணி கட்சிகளும் பாஜகவின் இந்த பாசிச போக்கை ஆதரிப்பது மிக வேதனைக்குரியது.
அமைச்சர் மோடி இலங்கை போயிருக்காரு. மீனவர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்படுமா? பயணம் பண்ணுவாங்க.
இந்த சூழலில்தான் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் tamilnadu அரசு நிறைவேற்றியிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு மேற்கொண்டுள்ள இந்த பயணம் தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சினைக்கு கச்சத்தீவை மீட்பதற்கு பயன்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். மோடி அவர்கள் இது குறித்து பேசுவாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீட் தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தை பற்றி என்ன அழைப்பு விடுத்தார்.
நீட் மசோதாவை மீண்டும் குடியரசுத் தலைவர் நிராகரித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இந்த சூழலில் 9ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் முதல்வர் அவர்கள் என்ன முன்மொழிய இருக்கிறார் என்பதை பொறுத்து நாம் அவர் எடுக்கிற முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க தயாராக இருக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து நீட்டை எதிர்ப்பதற்கு முன்வர வேண்டும். இதில் அரசியல் காரணங்களை, அரசியல் மாச்சரியங்களை முன்னிறுத்தாமல் நீட்டை எதிர்க்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் முதல்வர் முன்னெடுக்கக்கூடிய முயற்சிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது வந்து நாடகம்னு சொல்லி எல்லா கட்சியும் சொல்லியிருக்காங்க, எதிர்கட்சிகள் எல்லாமே. தேர்தலுக்கான நாடகம் இந்த கூட்டம். ஏற்கனவே ரகசியம் தெரியும் நாங்கள், அப்புறம் கையெழுத்து இயக்கம் நடத்தினாங்க, ஒன்றும் நடக்கலை.
இல்லை, முழு மனதோடு இந்த அரசு ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து நீட்டை எதிர்க்க வேண்டும், அதை திரும்ப பெற வலியுறுத்த வேண்டும் என்பதில் ஈடுபட்டு வருகிறது. முயற்சி எடுக்காமல் இருந்தால் வாக்குறுதியை அவர்கள் காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள் என்று சொல்லலாம். மீண்டும் மீண்டும் அதற்கான மசோதாவை நிறைவேற்றி அனுப்பி வைக்கிற போது அதை இந்திய ஒன்றிய அரசு மறுக்கிறது, குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்புகிறார் என்கிற போது தமிழ்நாட்டில் உள்ள எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க வேண்டியது யாரை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு நீட் மசோதாவை, நீட் விலக்கு மசோதாவை நிறைவேற்றி அனுப்பிய நிலையில் இந்திய ஒன்றிய அரசு மறுதளிக்கிறது, குடியரசுத் தலைவர் மறுதளிக்கிறார். ஆகவே விமர்சிக்கப்பட வேண்டியவர்கள் இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்கள் தான் என்பதை சுட்டிக்காட்டாமல், அதை விமர்சிக்காமல் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் மீது இந்த விமர்சனத்தை வைப்பது வேடிக்கையாக இருக்கிறது.
குடியரசுத் தலைவர் நிராகரிக்க தான் செய்வார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அவங்க முடிஞ்சால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்டோம், சுப்ரீம் கோர்ட்டு தான் இந்த நீட்டை கொண்டு வந்தது, அவங்க அங்கே ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
இல்லை, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பது என்பது வேறு. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு முறைப்படி குடியரசுத் தலைவரை அணுகுவது என்பது ஜனநாயக கடமை அல்லது அரசியலமைப்பு நமக்கு வழங்கியிருக்கிற ஒரு வாய்ப்பு. அதனை அவர்கள் மறுதளிக்கிறார்கள் என்றால் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை அவமதிக்கிறார்கள் என்று பொருள். அதை விமர்சிக்க வேண்டிய பாஜக தலைவர்கள் திமுக அரசை விமர்சிக்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்வதுதான் அரசியல், அவர்களுக்கான ஆதாய அரசியல்.
சார், தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு
வக்பு திருத்த சட்டத்தை பற்றி முழுமையாக தெரியாமல் திருமாவளவன் உட்பட எல்லாமே அரசியல் நடத்துகிறாங்க. இவர்கள் எல்லாமே இந்தி விரோதிகள்னு சொல்லி எச் ராஜா சொல்லியிருக்காரு.
அவர் பேச்சை யாருமே செவிமடுப்பதில்லை, பொருட்படுத்துவதில்லை. எனவே அதற்கு நான் பதில் சொல்வது பொருத்தமாக இருக்காது.
தமிழக பள்ளிக்கல்வித்துறைக்கு ஆண்டுதோறும் 40,000 கோடி ஒதுக்கீடு பண்ணுறாங்க. ஆனாலும் இன்னமும் தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு ஆனாலும் இன்னும் மரத்தடி வகுப்புகள் நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
எது
அதை நீங்கள் எப்படி பார்க்கணும்?
மரத்தடி வகுப்புகள் இருக்குமேயானால் அது வேதனைக்குரியதுதான். ஆனால் இந்திய அளவில் ஒப்பிடுகிற போது தமிழ்நாட்டில்தான் பள்ளி கல்வித்துறை நன்கு வளர்ச்சியடைந்துள்ளது. அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளுடன் இயங்குகிறது. அது மேலும் பெருக வேண்டும். அதனுடைய கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்த வேண்டும். மரத்தடி வகுப்புகள் இல்லாத அளவுக்கு பள்ளி வகுப்பறைகளின் எண்ணிக்கையை பெருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனால் 2024ல பாஜக ஆட்சி வரும்போது அவங்க வந்து பெரும்பான்மை இல்லை, அவங்களால ஏற்கனவே நினைச்சது போல எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியே எல்லா எதிர்கட்சிகளும் சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து ஏற்கனவே எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி அவங்க நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி எதிர்கொள்ள முடியும்?
அதான் முதல்ல இந்த கேள்வி கேட்டாரு.
சொல்லியாச்சு.
அதே கிருஷ்ணன், அதே கூட்டணி கட்சிகளின் துணையோடு அதை செய்கிறார்கள். கூட்டணி கட்சிகள் தங்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக பாஜக எடுக்கிற அனைத்து பாசிச நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைக்கிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரியது. பீகாரில் நிதிஷ்குமார் அவர்களின் கட்சி இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததனால் அந்த கட்சியிலிருந்து 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களே விலகி இருக்கிறார்கள், அவர்களை கண்டித்திருக்கிறார்கள் என்பது ஒரு சாட்சியமாக நமக்கு இருக்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கு இது ஒரு பெரிய சவுக்கடியாகத்தான் இருக்கும். சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள் வேறு நிலைப்பாட்டை எடுக்க நேர்ந்திருக்கிறது. ஆகவே கூட்டணி கட்சிகள், அதாவது பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு முடிவுகளை எடுக்க வேண்டும். எதிர்காலத்தில் அப்படி எடுப்பார்கள் என்று நம்புகிறோம்.
அன்புமணி இந்த மசோதாவில் கலந்துக்கல வாக்கெடுப்புல.
அது அவர் தான் பதில் சொல்லணும்.